தாம்பரம் காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட அனைத்து காவல் நிலையத்தை சார்ந்த காவலர்கள் நேற்று பொங்கல் பண்டிகை கொண்டாடிய நிலையில காவலர்கள் யாரும் இல்லாத காரணத்தினால் எட்டுக்கும் மேற்பட்ட இடங்களில் தொடர் செயின் பறிப்பில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரத்திலிருந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் முழுக்க முழுக்க இந்த காவலர்கள் இல்லாததால் இந்த எட்டு இடங்களிலும் இந்த செயின் பறிப்பு நடந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் போலீசார் ஒருவரிடமும் இந்த செயின் பறிப்பானது நடந்திருக்கிறது. சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. தாம்பரம் காவல் எல்லைக்குட்பட்ட சேலையூர், மணிமங்கலம், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர் என எட்டு இடங்களில் ஒரே நாளில் செயின் பறிப்பு சம்பவம் நடை நடந்துள்ளது என்பது மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னை தாம்பரம் ரயில்வே மைதானத்தில் உள்ள கடல் கன்னி நிகழ்ச்சி தனியார் நிறுவனம் ஒன்று நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஈஸ்வரி என்கின்ற ஒரு ஐம்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் தனது குடும்பத்துடன் அந்த கடல் கன்னி நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு வெளியே வந்தபோது ஈஸ்வரி கழுத்திலிருந்து ஆஹ் எட்டு சவரன் தங்க நகை அவர் அணிந்து அணிந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. தங்க சங்கிலியை மர்ம நபர்கள் பைக்கில் வந்து பறித்து சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதை இந்த சுதாரித்துக் கொண்ட ஈஸ்வரி உடனே அருகில் இருந்த அக்கம் பக்கத்தில் கூச்சலிட்டு இருக்கிறார். ஆஹ் தாலியை இருக்க இறுக்கமாகவும் பிடித்துக் கொண்டிருக்கிறார். இருப்பினும் அந்த ஐந்து எட்டு சவரம் தங்கச்சாலையும் அந்த அறுத்து கொண்டு அந்த மர்ம நபர்கள் சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதே நிலையில நேற்று மதிய பணியை முடித்துவிட்டு சென்னை போலீஸ் பெண் போலீஸ் ஒருவர் எக்மோரிலிருந்து தாம்பரத்தில் உள்ள தனது வீட்டிற்கு வந்திருக்கு. அப்போது முடிச்சில் உள்ள தனது வீட்டு தெருவில் செல்லும் பொழுது பின்னாடியே தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் அவர் கழுத்தில் அணிந்திருந்த ஐந்து சவரன் தங்கச் சங்கிலியை பறித்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. அவர் பெயர் இந்திரா என்பதும் போலீசார் விசாரணை தெரிந்து தெரிய வந்திருக்கிறது. எக்மோரில் உள்ள காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் அவர் பணிபுரிந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து நேற்று தினத்தில் மாத்திரமே மாத்திரமே எட்டு இடங்களில் இந்த செயின் பறிப்பு சம்பவம் ஈடுபட்ட சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து தாம்பரம் காவல் எல்லைக்கு உட்பட்ட சேலையூர், மணிமங்கலம், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், தாம்பரம் என அடுத்த எட்டு இடங்களில் இந்த கொள்ளையர்கள் செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டது காவல் நிலையத்தில் ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். உடனடியாக இந்த சம்பவம் நடந்த பிறகு வாக்கி டாக்கி மூலமாக அனைத்து காவல் நிலையத்திற்கும் இந்த தகவல்களானது பகிரப்பட்டதாகவும் உடனே போலீசார்கள் விரைந்து வந்து அந்த இடத்தில் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த எட்டு அந்த எட்டு செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்தது தாம்பரம் காவல் ஆணையரக வட்டாரத்தில் ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். சிசிடிவி காட்சியின் ஆதாரங்களை வைத்து தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர் என்று சொல்லலாம். இந்த தொடர்ந்து இந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் குற்றவாளிகளை கைது செய்யும் நோக்கில் அதிரடியாக தேடி வருவதாகவும் கூறப்படுகிறது.